ஓடுறியா? ரைட் சைடு விடு. விடுப்பா. எல்லாரும் இருந்துங்க. உங்களுது இல்லையா? போ, நல்லா போகுதுப்பா, நல்லா போயிடுது, நல்லா போயிடுது. 23 மாடு, 23 மாடு போயிடுது மாடு. அடுத்த மாடு ரெடியாரு, அடுத்த மாடு ரெடியாரு.
ஏய் நண்டா.
ஏய் பொறுக்கியா கம்முடா. வாழ பிடிச்சு வா.
நண்டா அம்ஜார்.
கம்முடா.
கண்ண முன்னெல்லாம்.
ஏய்
ஏய் பொறுக்கியா கம்முடா.
விட்டு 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 விட்டு.
ஏய் யா. ஏய் கம்முடா. ஏய் கம்முடா.
ஏய்
பாத்துனா.
ஏய் கவர் டைட் பண்றா. கவர் கவர் மேல போங்க ரெண்டு பேரும். ஆஹா லூஸ் விடு மோ மேல கிழிச்சு விடு உங்களுக்கு. ஆ ஆ ஏய் கம்முடா. ஆ ஆணி போட்டு வராது. ஆணி ஃபர்ஸ்ட் ஆணி போட்டு வருதுங்களா? உங்க பூஜை ஆட்டம் ஆடுறாங்க, உள்ள ஆட மாட்டேன். ஆணிப்பட்டி ஆணிப்பட்டி ஒரு கை பாரு பாரு, நான் கை பக்கம் ஒரு போடு.
ஏய் வாடா.
ஏய் ராமா ராமா, வா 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 வா, ஐ போய் போலாம் வா. ஏய் எம்ரா ஏய் யா.